Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி கோழி வளர்ப்பு நாங்கள் எப்படி வளர்க்குறோம், என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வந்து கோழி வளர்க்குறது அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ஈஸி தான். பட் நம்ம அதுங்களை வந்து கவனிச்சிக்கிட்டே இருக்கணும். என்ன பண்ணுறாங்க, மேய்கிறாங்களா, அவங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா, உடம்பு சரியில்லைனா அதுக்கு வந்து நம்ம மருந்துகள்லாம் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ டெடிக்கேட்டடாக அதுக்காக ஒரு பர்சனாக நம்ம இருந்து பண்ணுறதுனா வந்து கொஞ்சம் ஈஸி தான் கோழி வளர்க்குறது, ஆடு வளர்க்குறது அப்படின்னா. ஆனால் அதில் வந்து என்ன நம்மளுக்கு ஒரு பெனிஃபிட்டு, வீட்டிலே வளர்த்து அதில் கிடைக்கக்கூடிய இறைச்சி, முட்டைகள் இதெல்லாம் நம்ம சாப்பிட்றதெல்லாம் வந்து என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா, நம்மளே வளர்த்து ஆர்கானிக்காக நம்மளே அதை வந்து உணவாக எடுத்துக்கும் போது அது ஒரு ஒரு நல்ல ஒரு ஹாப்பியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம சிட்டி சைடில் போகிறோம் அப்படின்னா, சிட்டி சைடில் வந்து எப்படின்னா நம்ம சேல்ரி வாங்குகிறோம், சேல்ரி வாங்கி மந்த் எண்டு வந்த உடனே, அதாவது மந்த் ஃபஸ்ட்டு சேல்ரி கிரெடிட் ஆன உடனே நெக்ஸ்ட் 2 டேஸில் அமௌண்ட் எங்கே போகுதுன்னே தெரியாது. வீக்லி 4 டேஸ் வந்து வீக் ஆஃப், அந்த week last end of the week டேயில் வந்து இறைச்சிகள் எடுப்போம். அப்புறம் வந்து மந்த் சேல்ரி கிரெடிட் ஆன உடனே அதுக்கான நம்ம வீட்டுக்கான கிராசரி ஐட்டம்ஸ், இந்த மாதிரி நிறையா எது எதுக்கு எஸ்பெஷலி நம்மளுக்கு வந்து செலவுகள் அதிகமாகுது, எதுக்காக சம்பாதிக்கிறோம், நல்லா சாப்பிட்டு நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறதுக்காக அப்படிங்கிறதுக்காக தான் எஸ்பெஷலி எல்லாருமே சம்பாதிக்கிறோம். சேமிப்பு இருக்கணும், லைஃப் நல்லா ஒரு பாசிட்டிவான ஒரு ஸ்டேபிளாக போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் எல்லாருமே சம்பாதிக்கிறோம். ஸோ அதில் ஒன்று தான் நம்ம நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடணும் அப்படிங்கிறது நம்ம எல்லோரும் யோசிக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். பட் அதுக்காக நம்ம வந்து செலவு பண்ணாமல் எப்படி இருக்க முடியும் அப்படின்னு கேட்குறீங்களா? செலவு பண்ணி தான் ஆகணும் சாப்பிட்றதுக்கு. வீக்லி ஒன் டே வந்து நம்ம வந்து வெஜிடபிள்ஸு, அப்புறம் வந்து கிராசரி ஐட்டம்ஸு, சண்டே ஆச்சுன்னா நம்ம சைடில் வந்து நான்வெஜ் எடுத்து சாப்பிட்றது, இதெல்லாமே இருக்கும் தான். ஸோ அதுக்கு வந்து இதுவே நம்ம கிராமத்து சைடில் பார்க்கணும் அப்படின்னா வீட்டிலையே வந்து கோழி, ஆடு, மாடு இது எல்லாமே வந்து வளர்க்குறதுனால கிராமத்து சைடில் வந்து நம்ம செலவு பண்ணுற எக்ஸ்பென்சஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் ஆகும்.
கோழிக்கு போடுற மாதிரி நிறையா போடுங்க.
அதாவது வந்து இப்போ காய்கறியுமே கிராமத்தில் போட்டுருவோம், கோழி வளர்க்குறோம், கோழி இறைச்சி கிடைக்கிது, கோழி முட்டை இடுது, அந்த முட்டைகள் கிடைக்கிது. ஆடு வளர்க்குறதுமே பெரிய டாஸ்க்கு தாங்க, அது சும்மாலாம் வளர்க்குறதுலாம் கிடையாது. ஸோ ஆடு விற்கிறது மூலிமா, அது கோழி ஆடு மாடு விற்கிறது மூலிமா லாபம், மாட்டுக்கிட்டேருந்து பால் நம்மளுக்கு கிடச்சிருது. அதுக்கப்புறம் வந்து ஆட்டு இறைச்சி கிடச்சிருது. கார்டன் போடும்போது கிராமத்தில் ஃபுல்லாக கார்டனாக தான் இருக்கும். கார்டனில் மாட்டு உரம், கிராமத்து ஸ்டைலில் அந்த வந்து ஃபெர்டிலைசரு, மண் உரமாக, உழவனின் நண்பன் யார், அது உங்கள் யார், மண்புழு உரம், மாட்டுச்சாணம் இதெல்லாம் போட்டு கார்டன் நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் நிறைய வைக்கிறோம். ஆல்மோஸ்ட் கிராமத்து சைடில் நான் comparatively then city side compare பண்ணும்போது கிராமத்து சைடில் நம்ம செலவு பண்ணுறது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம இதில் கான்சன்ட்ரேட் பண்ணி ஒர்க் பண்ணிகிட்ருக்கறனால இதுலேருந்து நம்மளுக்கு செலவு பண்ணக்கூடிய அந்த உணவு திங்ஸ் எல்லாமே நம்மளுக்கு இதுலேருந்து கிடச்சிருது. நம்ம வளர்க்குற ஆடு மாடு கோழி இதுலேருந்து நம்மளுக்கு கிடச்சிருது. ஸோ அதை தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல வரேன். ஸோ கிராமத்து சைடு கொஞ்சம் நல்லா தாங்க இருக்கும். என்ன ஒன்று, அதுங்களுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் அப்பப்போ நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நம்மளுக்கு லாபமும் கிடைக்கணும், அதுலேருந்து நம்மளுக்கு ஆர்கானிக்காக உணவும் கிடைக்கணும் அப்படின்னா அவங்கள நம்ம வந்து கொஞ்சம் டேக் கேர் பண்ணிக்கணும். ஸோ அதுக்காக வந்து எங்கள் வீட்டு கோழி வளர்ப்பில் கோழிக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ எல்லாம் சொங்கி சொங்கி இந்த சீசன் சொங்கி சொங்கி வந்து சாஞ்சு சாஞ்சு இறந்து போயிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து வெட்டினரி ஹாஸ்பிட்டல் போய்ட்டு இந்த இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் சொல்லி அவங்கக்கிட்டேருந்து நாங்கள் மருந்து இன்ஜெக்ஷன்ஸ் சில நீடில் வழியாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதை தான் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். பெரிய கூண்டு வச்சு கோழி வளர்க்கணுன்னு தான் ஆசை. பட் இப்போ இருக்கிற கண்டிஷன்ஸ்க்கு ஸோ கொஞ்ச நாள் போகட்டும் அப்படின்னுட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அது வரைக்கும் இந்த கோழி கூடையை வச்சு தான் நாங்கள் கோழி வளர்த்துட்ருக்கோம். ஸோ ஒரு செட்டு வந்து இப்போ தான் ஒரு 3 டேஸ்க்கு முன்னாடி பொரிச்சிருக்குது. பட் என்ன பண்ணுறது, கொஞ்சம் வளர்க்கணுன்னா கொஞ்சம் பெரிய டாஸ்க்கு தான். ஸோ கிராமத்து சைடில் இதெல்லாம் தாங்க கார்டனில் வெஜிடபிள்ஸ் போடுறது, கோழி வளர்க்குறது, ஆடு வளர்க்குறது எல்லாமே ஆர்கானிக்காகவே கிடச்சிருது. ஸோ அதை தான் கிராமத்து சைடில் உள்ள விஷயங்களும் உங்கள்கிட்ட ஜஸ்ட்டு பகிர்ந்துக்கிட்டேன். உங்களுக்கும் கிராமத்து லைஃப் ஸ்டைல் பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்களும் வந்து சிட்டி சைடில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் டெர்ரஸில் வந்து கார்டன் இது பண்ணலாம். சின்ன ஒரு கோழி கூண்டு வாங்கி வச்சுட்டு அதில் ஒரு செட் ஆஃப் கோழி நீங்கள் வளர்க்கலாம். எக்கு விடுறதுக்கு அதுக்குன்னு ஒரு செட் ஆஃப் ப்ளேஸ் வந்து ஆக்குபைடாக எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்குவாங்க. அந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம செலவு பண்ணுற விஷயங்கள் நம்மளே வந்து அந்த விஷயத்த பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சம் செலவு வந்து கம்மி பண்ணலாம். ஏதாவது சேமிக்கிறதுக்கு வழியை பார்க்கலாம். ஸோ அதுக்காக தான் சொல்ல வரேன். இது எங்கள் வீட்டு வெஜிடபிள்ஸ், எங்கள் கார்டனில் உள்ள வெஜிடபிள்ஸ். எங்கள் கார்டனில் உள்ள விளைஞ்சது அவரைக்காய், கத்திரிக்காய், அப்புறம் வந்து தட்டைப்பயிறு, அப்புறம் வந்து இன்னும் பீக்கங்காய், சொரைக்காய், பூசணிக்காய், இது எல்லாமே எங்கள் கார்டனில் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் தேவையானதை கார்டனில் போய் பிச்சு வந்து சமையல் பண்ணுவோம். மோஸ்ட்லி வந்து கடையில் வாங்க மாட்டோம். ஸோ இதுதான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண கிராமத்தில் இப்படிலாம் தாங்க இருக்கும் அப்படிங்கிறத ஜஸ்ட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லியுமே வீடியோஸ் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். அப்புறம் நிறைய வீடியோஸ் இன் ஃப்யூச்சரில் நான் அப்லோட் பண்ணுவேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லானது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye all, thank you.